Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான காரசாரமான ஸ்நாக்ஸ் ரெசிபி. அதுவும் வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சு தரலாம். ஸ்கூல் விட்டு பசியோடு வரும் பசங்களுக்கு இந்த மாதிரி சுட சுட செஞ்சு கொடுங்க. இன்னும் வேணும் வேணும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ செய்யறதுக்கு வானலில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியிருக்கு. எண்ணெய் நல்லா சூடானதும் இது மாதிரி வலை கரண்டி இருந்ததுன்னா அதில் ஒரு கப் அளவுக்கு அவல், சிகப்பவல் வெள்ளை அவல் எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பொரிஞ்சு விட்டு எடுத்துக்கோங்க. இது மாதிரி வலைக்கரண்டியில் பொரித்து எடுக்க பார்த்து எண்ணெயும் வேஸ்ட் ஆகாது, பொரித்து எடுக்கவும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் ஒரு 2 கப் அளவுக்கு அவலை இது மாதிரி பொரித்து எடுத்திருக்கேன். பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருக்கு பாருங்கள். இப்போ அப்படியே எண்ணெயிலேருந்து வடியை விட்டு எடுத்து இதை ஒரு டிஷ்யூ பேப்பரில் மாற்றிக்கங்க. பிளேட்டில் டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சுருக்கேன். அது மேலே இந்த பொரிச்செடுத்த அவல் எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு 2 நிமிஷம் ஆன பிறகு எடுத்திங்கன்னா எக்ஸ்ட்ரா இருக்க எண்ணெய் பூரா வடிஞ்சிடும். இப்போ இன்னொரு வானலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு ஜீரகம் இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சதும் இதோட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கங்க. இந்த வெங்காயத்து கூடவே ஒரு பச்சை மிளகாயும் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. வெங்காயம் ரொம்ப வதங்கிட வேண்டாம், லைட்டாக வதங்கினீங்கன்னா போதும். இப்போ இதோட பெரிய சைஸில் பழுத்த தக்காளியை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்து லைட்டாக கலந்து விட்டுக்கங்க. தக்காளி ரொம்ப மஷியெல்லாம் வதங்க வேண்டியதில்லை, ஓரளவு பச்சை வாசனை போனால் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு தக்காளி வதங்கினதும் இதோட ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு, நான் ஒரு 200 கிராம் எடையுள்ள உருளைக்கிழங்கை வேக வச்சு தோல் உரித்து கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. இதே சின்ன உருளைக்கிழங்காக இருந்தால் 2 சேர்த்துக்கங்க. இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கூடவே தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இந்த அளவுக்கு கலந்ததும் இதோட நம்ம பொரித்து எடுத்து வச்ச அவல் பொரியை சேர்த்துக்கங்க. அவல் பொரி எல்லாத்தையுமே சேர்த்து இந்த உருளைக்கிழங்கு மசாலாவோட நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. நல்லா கிறிஸ்பியாக காரசாரமாக சாப்பிட ரொம்ப ரொம்ப சுவையான சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெடியாக எடுத்துங்க. அது வண்டி கடை சுவையில் அருமையாக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு எளிமையான செய்முறையில் இது மாதிரி செஞ்சு கொடுங்க. கடை பக்கமே போக மாட்டாங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். இது மாதிரி நல்லா கலந்த பிறகு இதில் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளை பொடியாக கட் பண்ணி தூவிக்கங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா பொடி சேர்த்து கலந்துக்கங்க. கலந்துட்டு இதை அப்படியே சுட சுட பரிமாறலாம். ரொம்ப அருமையாக இருக்கும்.
ரொம்ப சூப்பரான சுவையில் ஒரு எளிமையான ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுதுங்க. இதை அப்படியே பிளேட்டில் மாற்றிக்கங்க. பிளேட்டில் மாற்றிட்டு இதோட கொஞ்சம் பொடியாக கட் பண்ண வெங்காயம் மேலாப்பில் தூவிடுங்க. தூவிட்டு கொஞ்சம் எலுமிச்சை சாறும் லைட்டாக பிழிஞ்சு விட்டு பரிமாறினீங்கன்னா இன்னும் வேணும் வேணும் குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாருமே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். இனி கடையில் போய் வாங்காமல் வீட்லேயே ஈஸியாக செஞ்சு கொடுங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ ஈஸியாக செய்யலாமா? நீங்களே அசந்து போவீங்க. ஒரு தடவை செஞ்சு கொடுத்தீங்கன்னா போதும், இனி அடிக்கடி செய்ய சொல்லி அடம் பிடிச்சு கேட்பாங்க. கண்டிப்பாக இப்போவே ட்ரை பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.